ஓம் நம சிவாய. இன்று ஒரு அருமையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னாக்க, திருவிடைமருதூர் அப்படிங்கிற கோவில் நிறைய பேருக்கு தெரியும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அங்கே ஆதிசங்கரர் வருகை புரிந்தபோது ஏற்பட்ட இல்லை சிவபெருமான் நடத்திய ஒரு லீலையை தான் இப்போ பார்க்க போகிறோம். தெரியாதவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்தலத்தை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. திருவிடைமருதூர் அப்படிங்கிறது சிவஸ்தலம். இந்த கோவிலானது கும்பகோணம் டவுனிலிருந்து எட்டாவது கிலோமீட்டர் தூரத்தில் கும்பகோணம் மயிலாடுதுறை, அதாவது மாயிரம்னு சொல்லுவோம், அந்த ரூட்டில் எட்டாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில். ஆதிசங்கரரை பற்றி, அவர் அங்கே வந்ததை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அதை சொல்ல சொல்ல பின்னாடி நான் ஆதிசங்கரை பற்றி சொல்ல உங்களுக்கு மனசில் நல்லா பதியும். அதுக்காகத்தான் இப்படி நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போகலாம். இந்த திருவிடைமருதூர் அப்படிங்கிறது தென்னகத்து கைலாசம் அப்படின்னு போற்றப்படுகின்ற ஒரு ஸ்தலம். மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலம். அது மட்டுமல்ல, இது நால்வரால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். அப்புறம் பட்டினத்தார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் இங்கு பல ஆண்டுகள் இங்கே வாழ்ந்திருக்கார். இறைவனை சேவித்து இங்கேயே நிறைய பாடல்கள்லாம் பாடி அவர் வந்து அவருக்கு இங்கேயே, அதாவது எந்த வித சமைச்சு சாப்பிட்றது அப்படின்லாம் இல்லை, திருவோடு கூட ஏந்தலை, அவர் கையிலேயே ஏந்தி அன் கிடைக்கிற அன்னதானத்தை அப்படியே சாப்பிட்டு வாழ்ந்தவர். அப்போ இந்த ஸ்தலத்தில் எப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்கும்னு பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பை அவருக்கு அது கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்தலத்தை பற்றி கேள்விப்பட்டு வடக்கில் இருந்த ஒரு ராஜா பத்திரகிரியார் அப்படின்னு பேர், அவன் தன்னுடைய அந்த ராஜ வாழ்க்கையை துறந்து விட்டு இங்கே வந்து பட்டினத்தாரை வேற கேள்விப்பட்டு அவருக்கு சீடனாகவே அவன் வாழ்ந்தான். அந்த மன்னன் பட்டினத்திற்காக பட்டினத்தாருக்கு சீடனாக வாழ்ந்து இறைபணியை செய்தான். இருபத்தி நான்கு மணி நேரமும் திருவிடைமருதூர் ஸ்தலத்தில் அவங்க ரெண்டு பேருக்குமே வேலை வந்து மகாலிங்கேஸ்வரரை போற்றி வாழ்வது தான். அப்படிப்பட்ட ஒரு பக்தி.
இப்பேற்பட்ட ஒரு ஸ்தலத்தில் இவங்களுக்கெல்லாம் முன்னாடி ஆதிசங்கரர் வந்திருக்கார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான சம்பவம் இல்லையா? அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆதிசங்கரர் ஒரு சமயம் திருவிடைமருதூர் வருகின்றார். அவருடைய கோட்பாடு அத்வைதம். இதை வந்து அந்த அத்வைதத்தை பற்றி ஒரு ஒரு ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, பரமாத்மாவும் நம்ம மனசில் இருக்கு இல்லையா ஆத்மா, ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறார். அதாவது மனிதன் தன்னுடைய ஆத்மாவை சுத்தமாக வைத்து கொண்டால் அவனே இறைவன்தான் அப்படிங்கிறார். அதுதான் அத்வைத்ததோட கோட்பாடு. இவர் திருவிடைமருதூருக்கு வந்து அங்கே இருக்கிற மக்களிடம், சைவ மக்களிடம் இந்த விஷயத்தை சொல்கிறம்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? சி கடவுள் தான் நம்மளை படைச்சார், இறைவன் நம்மளை படைத்தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இறைவன் படைத்த நம்முடைய பிறவி ஈனப்பிறவி, இது எதுக்குமே ஒரு பிரயோஜனம் இல்லாத பிறவி. சுக சௌரியத்துக்காக அனுபவிக்கிறதுக்காக நம்மளை படைச்சிருக்கார். நம்ம எப்படி கடவுளாக முடியும்? நம்மளும் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும் என்று அவர்கள் வாதாடுகிறார்கள். இந்த நேரத்தில் நிறைய புக்கில் நான் பார்த்துருக்கேன், ஆதிசங்கரர் வாதத்தில் கலந்து கொண்டார், எதிரணி வேண வாதத்தில் கலந்து கொண்டான்னு சொல்லலாம். ஆதிசங்கரர் கருணாமூர்த்தி, இறைவனின் வடிவம், அவதார புருஷர். அவருக்கு எது சார் வாதம்லாம்? அவர் தன்னுடைய கருத்தை விளக்கி சொல்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன அவர் வெற்றி பெற்றார் வாதத்தில், அவருக்கெல்லாம் வாதங்கிறதெல்லாம் கிடையாது. தன்னுடைய கருத்தை விளக்கி சொல்கின்றார். வாதத்தில் பங்கு கொண்டார், வெற்றி அடைந்தார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சரி, சொல்லிட்டு போட்டோம். நான் உங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ ஆதிசங்கரர் என்ன சொல்கின்றார்? சரி, இந்த ஊரிலே இருக்கின்றார் மகாலிங்கேஸ்வரர், அவரை நீங்கள் நம்புகிறீர்களா? ஆம், நம்புகின்றோம் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க, எல்லாரும் சன்னிதானத்துக்கு போகும். நான் அந்த மகாலிங்கேஸ்வரரை இறைவன் மூலம் இந்த அத்வைதம் சரி என்பதை நான் சொல்ல வைக்கிறேன் என்று சொல்கின்றார். அவங்களும் சரி, ஒரு தரம் இவர் என்னதான் செய்கின்றார் பார்ப்போமே என்று அவரை பின்தொடர்ந்து திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளே செல்கின்றார். எல்லாருமே போகிறாங்க. உள்ளே போயிட்டு மகாலிங்கேஸ்வரர் சன்னதி, அங்கே சிவபெருமான் ரொம்ப கொஞ்சம் உயரமாக இருப்பார், பார்க்கறதுக்கே அப்படியே ஒரு பிரமிப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லணும். ஸ்ரீதர் ஐயாவால் அப்படின்னு சொல்லிட்டு திருவிசநல்லூரில் ஒரு மகான் வாழ்ந்தார். அவ இந்த பஜனை சம்பிரதாயம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு அவரும் ஒரு மெயின் காரணமாக இருந்திருக்கார். அவர் நிறைய டெவலப் பண்ணியிருக்கார். ரொம்ப பக்திமான். அவர் வீட்டில் அவருடைய கிணற்றில் கங்கையே உருவானது அப்படிங்கிறது ஒரு சரித்திரம் இருக்குது. அதை நான் பின்னாடி சொல்கிறேன்.
அப்பேற்பட்டவர் இந்த ஸ்தலத்திற்கு வந்து இந்த சிவபெருமானிடத்திலே வேண்டிக் கொண்டு அப்படியே முக்தி அடைஞ்சிட்டார். உள்ளே போய் சன்னதி உள்ள கருவறைக்கு போகிறார், அப்படியே ஈசனோட கலந்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக ஸ்தலம்தான் இந்த திருவிடைமருதூர். அந்த இடத்திலே அவருக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான வருடங்கள் முன்னே ஆதிசங்கரர் அங்கே நிற்கின்றார். இந்த மக்களை பார்த்து இறைவனிடம் சொல்கின்றார், இவர்கள் எல்லோரும் அத்வைதத்தை ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மனதார ஒரு ஒரு நிமிடம் தியானம் செய்கின்றார். அப்பொழுது அசரீரி குரல் ஒலிக்கின்றது. சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம் என்று மூன்று முறை சொல்லி அசரீரி சென்று விடுகின்றது. மக்களெல்லாம் கண்ணீர் வழிய ஆச்சரியத்தன் ஆச்சரியத்துடன் ஈசனை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அப்பொழுது சட்டென்று அந்த சிவலிங்க மேனி இருக்கு இல்லையா, அதிலிருந்து வரதுபுற வலதுபுறத்திலிருந்து ஒரு கை ஒன்று வெளியே வந்து சத்தியம் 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 என்று சொல்கின்றது. எல்லோருமே நடுங்கி போயிட்டாங்க. பின்ன இப்படி இறைவன் நேரடியாக வந்து ஒரு வார்த்தையை சொல்லும்போது எல்லாருக்கும் மெய்சிலிருக்காதா? எல்லாருமே அப்படியே அதிர்ந்து போய் இறைவனை பார்க்கின்றார்கள். அவர் மறைந்து விடுகின்றார். அதன் பிறகு ஆதிசங்கரரை பார்க்கின்றார். கையெடுத்து கும்பிடுகின்றார்கள். அவரை குருவாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஓம் நம சிவாய. இந்த திருவிடைமருதூர் ஸ்தலத்தை பற்றி சொல்கிற போது இன்னொரு விஷயம், நிறைய மிராக்கல்ஸ் அங்கே நடந்திருக்கு. அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் சில கோவிலுக்கெல்லாம் ஒரு வீடியோ போகாது. இந்த கோவிலை பற்றி ஒரு சின்ன ரகசியம் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே, பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ரகசியம் அப்படின்னே நான் சொல்லுவேன். நீங்கள் திருச்செந்தூர் போங்க, பத்து வினாடிகளுக்கு மேல் நீங்கள் இறைவனை பார்க்க முடியாது. திருப்பதிலையும் அதே நிலைதான், பழனிலையும் அதே நிலைதான். இறைவனை பார்க்கலாம், ஆனால் பக்தியுடன் வேண்ட முடியாது. ஆனால் இந்த ஸ்தலத்துக்கு வாருங்கள், யாருமே இருக்க மாட்டார்கள். அதுவும் சனி ஞாயிறை தவிர வேறு நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா கடவுள் அந்த மூலஸ்தானத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். சமயத்தில் அர்ச்சகர்களும் இருக்க மாட்டார்கள். ஏன்னா அதெல்லாம் ஒரு கிராமத்தில் இருக்கிற கோவில், அவர்கள் வேறு சன்னதிக்கு போயிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்திலே நீங்கள் நின்று கொண்டு, ஒரு பிரமிப்பான ஒரு ஸ்தலத்திலே, ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலத்திலே, எத்தனையோ பெருமைகள் கொண்ட அந்த மூலவர் சன்னதியிலே நீங்கள் நின்று கொண்டு உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லுங்களேன், கடவுள் அப்படியே ஏற்றுப்பார். யாருமே அங்கே கிடையாது, கடவுளும் நாமும் தான். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம்லாம் கிடைக்கிறது நமக்கு ஒரு அதிசயமான ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல போய் நின்று உங்களுக்கு தெரிந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி மனப்பூர்வமாக செய்யுங்க. இல்லை நூற்றி எட்டு காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார், இறைவன் முன்னாடி நிற்க மட்டும்தான் தெரியும், வேண்ட தெரியும், எனக்கு அது வேணும் இது வேணும்னு வேறு ஒரு மந்திரம் கூட தெரியாது. கவலையே படாதீங்க சார். உங்களுக்கு ஒரு சின்ன மந்திரம், ஓம் நமச்சிவாய இது சொல்ல தெரியும் இல்லையா? அதை ஒரு நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்கள். இல்லை நீங்கள் போகும்போது அந்த சன்னிதானத்தில் கூட்டம் இருந்தால் கவலைப்படாதீங்க. ஒரு நூ ஐம்பது அடி வெளியில் வாங்க, ஒரு பெரிய பிரகாரம் இருக்குது, அதில் ஒரு மேடை மாதிரி இருக்குது, அங்கே உட்காந்துங்க, கண்ணை மூடிங்க, தியானம் பண்ணுங்க, மன நிம்மதி கிடைக்கும், குழப்பங்கள் தீரும், உங்களுடைய வாழ்க்கை வளம் உயரும் என்பது உண்மை. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். ஓம் நம சிவாய.